கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலியர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
ஜின்ஜினு காஜின், ஹே ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், ஹே ஜின்ஜினு காஜின். வண்ண வண்ண மலர்களை பாரு, அழகாக வளர்ந்திருக்கு பாரு. வண்ண வண்ண மலர்களை பாரு, அழகாக வளர்ந்திருக்கு பாரு. ஏ தண்ணீரை பாய்ச்சி பாதுகாத்து அழகாக வளர்த்தது யாரு யாரு? ஏ தண்ணீரை பாய்ச்சி பாதுகாத்து அழகாக வளர்த்தது யாரு யாரு? ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், அவர்தான் இயேசு. ஜின்ஜினு காஜின், அவர்தான் இயேசு. ஜின்ஜினு காஜின். தாவீது அண்ணன பாரு, மேய்ப்பனாக இருந்தத பாரு. தாவீது அண்ணன பாரு, மேய்ப்பனாக இருந்தத பாரு. மிகவும் தாழ்மையாய் மிகவும் பொறுமையாய் அவர்தான் வாழ்ந்தாரு ஜோரு ஜோரு. மிகவும் தாழ்மையாய் மிகவும் பொறுமையாய் அவர்தான் வாழ்ந்தாரு ஜோரு ஜோரு. ஜின்ஜினு காஜின், ஜின்ஜினு காஜின், அரசனாய் உயர்ந்தாரு. ஜின்ஜினு காஜின், அரசனாய் உயர்ந்தாரு ஜின்ஜினுக்கா ஜின், ஜின்ஜினுக்கா ஜின், ஹே ஜின்ஜினுக்கா ஜின், ஜின்ஜினுக்கா ஜின், ஹே ஜின்ஜினுக்கா ஜின்.
அன்பான குட்டி பிள்ளைகளே, இந்த வாரம் சண்டே ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம எந்த விஷயத்தையுமே ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம மத்தியில் இருக்கிற நம்ம பாஸ்கரனை வந்து ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அண்ணே வாங்க.
ஜெபம் பண்றீங்களா? எல்லாம் நல்லா கண்ணை மூடிக்கோங்க, கை கூப்பிக்கோங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல மகிழ்ச்சியான ஞாயிற்றுக்கிழமையில இந்த பிள்ளைகளை கர்த்தர் அழைத்து வந்ததுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. இந்த சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் மூலமாய் ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த எழுப்புதல் நேரத்திலே ஆண்டவரே இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே மிக வைராக்கியத்தோடு எழும்பி நிற்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் மேல ஒரு அக்கினியை ஊற்றுங்க தகப்பனே, ஒரு அக்கினி இறங்கட்டும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொன்றும் மிக ஆச்சரியப்படுற விதமாய் ஒரு பெரிய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை எழுப்பப்படும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருத்தர் கூட ஆண்டவரே, ஒருத்தர் கூட விடுபட்டு போக கூடாது. ஆண்டவருடைய கிருபையினால் இந்த பிள்ளைகள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் அப்பா. இந்த நாளில் சண்டே ஸ்கூல்ல இந்த பிள்ளைகள் ஒரு பெரிய அற்புதத்தை காணும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்,
ஆமென்.
என்ன ஒருத்தருமே காணல?
இல்ல, நீங்க எழுப்புதல் எழுப்புதல்னு சொன்னீங்கல்ல, அதுல பாதி பேர் எழுப்பி போயிட்டாங்க.
ஆமா,
இந்த அக்கினி அனுப்புன்னு சொன்னீங்களா, அதுல மீதி பேர் பயந்து போய் எழுப்பி போயிட்டாங்க.
அது காலையில ஜெபனால ரொம்ப எக்ஸ்பிரஷனா செஞ்சேன். ஒருத்தர் கூட நீங்க கொஞ்சம் உட்கார சொன்னீங்களா?
நான் சொல்லி தான் பார்த்தேன், அவங்க கேட்கல. அன்பான சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் பாத்தீங்களா, ப்ரேயர் பிள்ளைகளுக்கு ஏற்ற ப்ரேயர் ரொம்ப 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 முக்கியமானது. இன்னைக்கு அநேக நேரங்கள்ல பிள்ளைகள் பிகினர் பிள்ளைங்க இருப்பாங்க, நர்சரி பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லா பிள்ளைகளும் இருப்பாங்க. அப்போ பிள்ளைகளுக்கு ஏற்ற இந்த பயங்காட்டுற வார்த்தைகள் பிள்ளைகளுக்கு ஆகாது. ஞானம் உள்ள வார்த்தையை சொல்லி பிள்ளைகளுக்கு எளிதாய் புரியக்கூடிய வார்த்தையில் சொல்லி, ஒரு இடத்துல போய் நின்றுட்டு சிம்சோனின் வல்லமை இறங்கட்டும் தூணை, அது அவன் தூணை தான் பார்ப்பான். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம ஞானமா ஆண்டுடைய ஜெபத்தை நம்ம சொல்லும் பொழுது நிச்சயமாய் நம்முடைய சண்டே ஸ்கூல் பெஸ்டா இருக்கும். Thank you.
ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் என்ன தெரியுமா? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இருப்பிடம் என்ன தெரியுமா? 1 யோவான் 2வது அதிகாரம் 25வது வசனம். இன்னொரு முறை சொல்லட்டுமா? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். 1 யோவான் 2வது அதிகாரம் 25வது வசனம். நல்லா படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும். நித்திய ஜீவனுக்காக ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் நில்லுங்க அண்ணே, நல்ல செய்தி ஒண்ணு எனக்கு சொல்லுங்க அண்ணே.
தம்பி தம்பி உனக்கு சொல்ல போறேன், நல்ல செய்தி ஒண்ணு உனக்கு சொல்ல போறேன். அன்னதானங்கள் நீ செய்தாலும் இயேசுவுக்காய் எல்லாத்தையும் நீ இழந்தாலும், அன்னதானங்கள் நீ செய்தாலும் இயேசுவுக்காய் எல்லாத்தையும் நீ இழந்தாலும், படிப்புல நீ முதல்ல வந்தாலும், கிரிக்கெட் விளையாட்டுல சிக்ஸ் அடிச்சாலும், படிப்புல நீ முதல்ல வந்தாலும், கிரிக்கெட் விளையாட்டுல சிக்ஸ் அடிச்சாலும், ஒன்று மட்டும் உன்னில் இல்லை என்றால் நீ ஒன்றுமே இல்லையே தம்பி. ஒன்று மட்டும் உன்னில் இல்லை என்றால் நீ ஒன்றுமே இல்லையே தம்பி.
அண்ணே என்ன அது?
சொல்றங்களே, அன்பென்னும் கனி இருந்தால் வெற்றியோடு வாழ்ந்திடுவாய் நீ. இயேசுவின் அன்பென்னும் கனி இருந்தால் வெற்றியோடு வாழ்ந்திடுவாய் நீ. லா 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 லா. Come on everybody. La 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 la.
என்னங்க நமக்கு மட்டும் ஏன் எல்லாம் இப்படி நடக்குது?
என்ன பண்றது, எல்லாம் கர்த்தர் செயல்.
நம்ம கடன் பிரச்சனை தீர என்னங்க வழி?
நான் செத்து போகலாம், அதான் வழி.
அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
பின்ன என்னம்மா செய்ய?
டேய், நம்ம இங்க சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு பதிலா லீவு நாள்ல ஒரு அண்ணன் கதை சொல்ல வருவாங்கல்ல, அங்க போலாமாடா?
ஆ போவோம்டா, நீனு வரியா?
சரி.
கதை கேட்கலாமா? சரி. ஏசப்பா செஞ்ச முதல் அற்புதத்தை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கானா ஒரு கல்யாண வீட்டில் திடீர்னு திராட்சை ரசம் குறைஞ்சு போச்சு. எப்படி நம்ம கல்யாண வீட்டிலலாம் பாயசம் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அங்கே திராட்சை ரசம் கொடுப்பாங்க. குறைஞ்சு போன உடனே ஏசப்பாட்ட வந்து சொல்கிறாங்க, பாருங்க இவங்களுக்கு திராட்சை ரசம் குறைஞ்சு போச்சு. அவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, என் டைம் இன்னும் வரல. நாம நினைக்கிறதுக்கு மேலா ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? உங்க தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம். நான் சொல்ல சொல்ல ஜெபம் பண்ணுங்க, சரியா? கண்ணை மூடுங்க, கை கூப்புங்க. அன்புள்ள ஏசப்பா.
டேய் ஜோஸ், நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடணும், நீ இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க. என்னடா ஆச்சு?
டேய், உண்மையாவே ஜீசஸ் அப்பதான் செய்வாங்களா?
ஆமா, எதுக்குடா உனக்கு இந்த கேள்வி?
இல்லடா, நேற்று பாலியநேசன் அண்ணன் கதை சொன்னாங்கல்ல, அதுலேருந்து இவன் இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கான்.
ஆமாண்டா, எங்கள் வீட்லேயும் பயங்கரமான கடன் பிரச்சனைடா. என்ன பண்ணுறதுன்னு தெரிலடா. எங்கள் அப்பா அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. நேற்று எங்கள் அப்பா சாகிறது தான் முடிவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குடா. வீட்டுக்கு போக மனசே இல்லைடா.
டேய், சோர்ந்து போகாதடா. அண்ணா சொன்ன மாதிரி நம்பிக்கையோட ஜெபம் பண்ணு. ஏசப்பா நன்மையே தருவாங்க.
டேய், ஏசப்பாவால கூடாதது ஒன்றுமே இல்லைடா. ஒரே நாள்ல, அது கூட இல்லை, ஒரே நைட்டுக்குள்ள, ஒரே வினாடிக்குள்ள அற்புதம் நடந்திருக்குடா. பைபிளை பார்த்தா செத்து போனவங்க கூட உயிரோடு எழும்பியிருக்காங்கடா. ஏசப்பால மட்டும்தான்டா செய்ய முடியும்.
அது எப்படிடா நடக்கும்?
எங்க அப்பா சொல்லியிருக்காங்க.
ப்ளீஸ் சொல்லுடா.
வர வர பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போயிட்டுருக்குடா. ச்சே,
ஆமாண்ணே, ஒரு ரூபாயிலும் கையில் காசு வச்சிருக்க மாட்டேங்கான். எல்லாவனும் ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டுன்னு ஆன்லைன் மூலமாக போயிட்டுருக்கான். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம வேலைக்கு போகிற மாதிரி இருக்குமாண்ணே?
வேலைக்கா? எவன் போவான் வேலைக்கு?
அம்மா, இடம் வித்த காசு 20 லட்ச ரூபா கிடைச்சிட்டுமா?
அண்ணே, ஃபோனை பார்த்தீங்களா?
டேய், ஃபோன் முக்கியம் இல்லடா. 20 lakhs பேசுனதை கவனிச்சியா?
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்.
ஆமா ஆமா, அட்டாக் பண்றோம், பெட்டியை பிடுங்குறோம். கிளம்பு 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 கிளம்பு, ஹெல்மெட்டை மாட்டு.
சீக்கிரம் சீக்கிரம்டா, சீக்கிரம். ஏ நான் போறேன் பாரு, சீக்கிரம்.
ஆமாம்மா, பணம் சேஃபாக தான் இருக்கு. வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், கவலைப்படாத. ஆமாம், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன். ஹலோ, பணம், பணம்டா, பணம்.
போட்டா போட்டோம்.
ஐயோ, ஹெல்ப் ஹெல்ப், யாரா ஹெல்ப் பண்ணுங்க, என் பணத்தை எடுத்துட்டு ஓடுறேன். ஐயோ,
செல்போனையுமாடா எடுத்துட்டாங்க.
அப்புறம் என்னடா ஆச்சு?
குறுக்க பேசாம கொஞ்சம் கவனிடா.
சார், இந்த நேரத்தில் எங்க நின்றுட்டு இருக்கீங்க?
20 லட்சத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்க சார்.
ஐயோ, என்ன சார் இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க?
கண்ணி விக்க நேரத்தில் நடந்துச்சு சார்.
சார், ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இன்னைக்கு 20 லட்சத்தை தொலைச்சிங்க, நாளைக்கு என்ன என்னெல்லாம் தொலைக்க போறீங்களோ? கொஞ்சமா யோசித்து பார்த்தீங்களா சார்? உங்களை மாதிரி ஆட்கள்னால இந்த நாடு உருப்படுமா சார்? நாடு நாசமா போயிரு சார். Stupid, useless fellow.
பாதை தெரியல, சூழ்நிலை புரியல, சாகவும் தோணல, இயேசுவே தேற்றுமே.
அப்போ அந்த ஆள் ஹெல்ப் பண்ணலையா? பிறகு
இவங்க ஹெல்ப் பண்ண தானே வராங்க.
சார், படித்தவன் மாதிரி இருக்கீங்க, இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
20 லட்சத்தை அடிச்சுட்டு போயிட்டாங்க சார்.
அப்படியா? ஐயோ, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உடனே பிடிச்சி பிடிச்சி கொடுத்துருவாங்களாக்கும்.
போலீஸ் என்னடா உன்ன மாதிரி அறிவு இல்லாதவங்க நினச்சியா?
ஏய், வாண்ட அறிவு அப்படி நிரம்பி வழிதான் உனக்கு.
டேய், ஏன்டா மோதாத?
ஏய், என்னடா? ஏய் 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 ஏய்.
டேய் டேய், உன்னை அடிச்சிடுவேன்டா. டேய் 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 டேய், அடிச்சிடுவேன்டா. டேய் டேய்.
என்ன சார், என்ன சார், என்ன மேட்டர்?
20 லட்சம் போயிட்டு சார். வீட்டுக்கு போகிறது கஷ்டமா இருக்கு, என்ன பண்றேன்னே தெரில.
சார், இங்க ஒருத்தர் 20 லட்சத்தை தொலைச்சிட்டு இருக்கார் சார். என்னது? ஓ, கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? சரி. ஓ, கேஸ் ஃபைல் பண்ணணுமா? அப்புறம் ஓ, கோர்ட்டுக்கு போகணும். சரி. அப்போ அவர்? ஓ, அவர் வர வேண்டாம், நான் மட்டும் வந்தால் போதுமா? சரி சரி சரி, இந்தா வாரேன் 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 சார்.
இங்க பாருங்க, உங்கள்கிட்ட 2000 ரூபா இருக்கா? அது போதும்.
சார் என்கிட்ட ஒரு 300 ரூபா இருக்கு சார்.
இவ்வளோதான் இருக்கா? வேற
வேற வாட்சி சார்.
கொடுங்க, பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. கேஸ் ஃபைல் பண்ணி நாளைக்கு காலையில் உங்கள் மொத்த பணமும் வந்துடும். சரியா?
சார் நான் இங்கே தான் சார் இருப்பேன்.
இங்கே இருங்க. இப்போ நான் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவேன். சரியா?
அந்த ஆள் திருடனை பிடிச்சிட்டாரா?
இருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
பாதை தெரியல, சூழ்நிலை புரியல, சாகவும் தோணல, இயேசுவே.
மச்சி, ஆமாம், 300 ரூபாயோடையும் வாட்சோடையும் வாரேன், என்ஜாய் பண்ணுவோம். <laughs>
அப்புறம்டா?
பாதை தெரியல, சூழ்நிலை புரியல, சாகவும் தோணல, இயேசுவே தேற்றுமே.
யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை, உதவி செய்யுங்க.
ஏலக்கினே, நல்ல வேலை யாரும் பார்க்கல.
எவன்டா பார்க்க போறான்? இருட்டுக்குள்ள நம்ம முகம் எங்க தெரிய போகுது? நான் தான் பிடிச்சு தள்ளிட்டேன் அவனை.
நான் தான் வேகமாட்டிட்டேன்ல
ஷபா.
அண்ணே.
ம் ம் உட்காருவோம்.
சிங்கு சங்கு சிங்கு சங்கு சிங்கு சங்கு சிங்கு. ஐ ஜாலி ஜாலி அண்ணே.
ம்.
அண்ணே ஜாலியா இருக்குண்ணே. அண்ணே இவ்வளோ பெரிய பணம் இப்போதானே பார்க்க போறேன். ஆமாண்ணே, இதை வச்சு என்னென்ன செய்யலாம்? பேசாம ஃபாரின் போயிட்டுமா? சுவிட்சர்லாந்துக்கு போகிறேன்.
அடப்பாவி, அது இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம்டா. இது கூட தெரியாம இருக்கான். டேய், நான் அமெரிக்கா போகணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப கனவுல கூட அமெரிக்காவை நினைக்க முடியல. டாய், 20 lakhs ஆளுக்கு 50-50.
ஓகேண்ணே. ஏண்ணே உள்ள 20 தானே இருக்கு, எப்படி 50 வரும்?
டாய், 50-50னா பாதி பாதி. என்னடா பேசுற?
நீங்கள் சொன்னால் சரி தானே? ஆ
வயசுல மூத்தவனா இருக்கிறதுனால நானே ஓபன் பண்றேன். என்ன?
சரிண்ணே சரிண்ணே.
ஓஹோ.
ஆ
இல்ல, இந்த நான் வந்த பிறகுதான் திறக்கணும், அவசரப்படாத.
ஓ, என்னாச்சு? ஆ பெட்டி திறப்பம்மா. வேண்டாம் வேண்டாம், அண்ணன் சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல, டைம் ஆச்சுன்னு வரலையே.
அப்பா அப்பா பாப்பா பாப்பா
வந்துட்டீங்களாண்ணே?
அப்பா பாப்பா அப்பா.
அண்ணே
ஒன்றும் இல்லை, இப்போ பரவாயில்ல.
அண்ணே ஆவலா இருக்கு, தொடங்கண்ணே.
டேய்,
ம்,
அவனை திறக்க சொல்ல வேண்டியதான். நீ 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 திறந்து பாரு. ஆமா ஆமா, நீ திறந்து பாரு.
நானாண்ணே எவ்வளோ பெரிய மனசு. ஒரு மாதிரி பண்ணுதுண்ணே.
உனக்குமா? டேய் போடா, போ போ.
இருங்கண்ணே. டிங்கடிக்கு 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 டிங். அண்ணே அண்ணே, வயசுல பெரியவர், நீங்களே திறந்துருங்கண்ணே. ம்.
டேய்,
உள்ள ஏதோ இருக்கு.
இந்த பெட்டிக்கிட்ட கையவே நம்மளால கொண்டு போக முடியலடா. இந்த பெட்டிக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்குடா.
அண்ணே துற போட்டுருவோமா இதை?
பிறகு நம்மள மாதிரி எவனும் கஷ்டப்பட போறான்.
ஓ
இந்த பெட்டிக்குள்ள ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்கு.
ஆமாண்ணே.
என்ன பண்றது தெரியலடா. பேசாம போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சுட்டு நாம ஒரே ஓட்டமா ஓடிடுவோம்.
ஆ ஆ அவங்க நம்மளை பிடிப்பாங்கண்ணே.
என்ன பண்றதுனே தெரியலடா. முடியலடா, என்னால முடியல.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள்
அண்ணே.
வேத கோயில்ல அந்த வார்த்தையை கேட்டியாடா?
28:13.
ஆமாண்ணே, நானும் கேட்டேனே.
பயமா இருக்குடா, எனக்கு பயமா இருக்கு. பேசாம நாம அந்த கோயில போய் அழுது ஜெபம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்போம்.
ம் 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 அதான் சரி
எப்படியாவது அங்க வச்சிருவோம்டா, அவர்கிட்ட போய் சேர்ந்துரும்.
சரி. ஆமாண்ணே.
கோயில்ல போய் நம்ம மன்னிப்பு கேட்கணும்டா.
அண்ணே முதல்ல சர்ச்சில் போயிட்டு மன்னிப்பு கேட்டுருவோண்ணே. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு ஒப்படைச்சிருவோண்ணே.
ஆமாடா, எப்பா வா.
நல்லா பிடிச்சிக்கோங்கண்ணே.
ஐயா, தெரியாம பண்ணிட்டோம் ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
இனிமே நாங்க அப்படி செய்யவே மாட்டோம். நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஐயா. இது வரைக்கும் எத்தனையோ தவறுகளை செஞ்சோம் ஐயா. ஆனா இன்னைக்கு நல்லா உணர்ந்துட்டோம் ஐயா. எங்களை மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா, நாங்க கொடுத்துருந்தோம், நாங்க கொடுத்துருந்தோம் ஐயா. இனிமே நாங்க பண்ண மாட்டோம் ஐயா, பண்ண மாட்டோம். எப்படியாவது நாம போய் கொடுத்துருவோம்டா.
ஆமாண்ணே.
வா.
வாங்கண்ணே போவோம்.
ஏய், அவர்தானே?
அண்ணே ஆமாண்ணே.
ஆமாண்டா, அவர்தான்டா. சார் மன்னிச்சிருங்க சார். குடுடா. இந்தாங்க சார்.
சார் நாங்கள் எதுவுமே எடுக்கல சார், எல்லாமே இருக்குது சார், எதுவுமே எடுக்கல சார்.
அப்பா வந்துடுறேன்டா. ஏசப்பா அப்பாவுக்கு அற்புதம் செஞ்சிருக்காங்க. சீக்கிரம் வந்துடுறேன்டா, சீக்கிரம் வந்துடுறேன்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு. பணமும் கிடச்சி திருடனும் மனம் திரும்பினது ரெட்டிப்பான நன்மை தானே. என்னோட வாழ்க்கையிலும் ஏசப்பா ரெட்டிப்பான நன்மையை தருவாங்க.
தேவனுடைய அன்பு எல்லை அறியாதது.
இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அப்படி கண்ணை முடிக்கோங்க, எல்லாம் கை குப்பிக்கோங்க. ஏசப்பாட்ட நீங்களே சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு பரிசுத்தமான வாழ்க்கை தாங்க ஏசப்பா. எந்த சூழ்நிலையிலும் நான் பரிசுத்தத்தை விட்டு விலகக்கூடாது. நான் எல்லாருக்கும் மத்தியிலையும் நான் சாட்சியோடு இருக்கணும். எந்த தீமையான காரியத்திற்கு நான் உடன்படக்கூடாது. எந்த தீமையும் நான் என்னுடைய இருதயத்தில் கொண்டு வரக்கூடாது. என்னுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதிலும் பரிசுத்தம் இருக்கட்டும் ஏசப்பா. நீங்க கேட்டுக்கோங்க. அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் இந்த நாளிலே கற்றிருக்கிற இந்த பரிசுத்தமான குணாதிசயத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகள் இந்த சிறு வயதிலேயே பரிசுத்தம் உள்ள பிள்ளைகளாய் வளர உதவி செய்யும். தீமையை விட்டு விலகி எல்லா விதத்திலும் தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை பார்க்கிற பெற்றோர்களும் கூட தங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை தரித்துக்கொள்ள உதவி செய்யுங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நடக்க பரிசுத்தமான குணாதிசயங்களை பிள்ளைகள் மத்தியிலே வெளிப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாளில் இந்த பிள்ளைகள் கற்றிருக்கிற அந்த காரியங்கள் இருதயத்திலே பயந்திருக்கட்டும். அது 30 60 100 பலன் கொடுக்கட்டும். தொடர்ந்து இந்த பிள்ளைகள் இந்த உலகத்திலே சாட்சியோடு வாழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். Good bye. Thank you.